السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يموت لا يموتن أحدكم إلا وهو يحسن بالله الظن. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாக்குமாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதர்கள் தம்முடைய செயல்பாடுகளில் வெற்றி அடை வெற்றி கிடைக்காத போது பல்வேறு தருணங்களிலே அவர்கள் நிராசை அடைந்து விடுகின்றார்கள், நம்பிக்கை இழந்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த தருணத்திலே மனிதர்கள் நம்பிக்கை இழக்காமல் அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்றது. எத்தனையோ பேர் பல்வேறு காரியங்களில் நம்பிக்கை இழக்கின்றார்கள். உதாரணமாக சில பேர், என்னப்பா அது இவ்வளவு காலமாச்சு, நிக்காவே ஆகலை அப்படின்னு சொல்லி தம்முடைய பிள்ளைகளுக்கு நிக்கா செய்து வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லி கவலை அடைகின்றார்கள், நிராசை ஆகின்றார்கள்.
அதே போல சில பேருக்கு வியாபாரம் கொஞ்சம் நொடிச்சு போயிடும், வியாபாரத்தில் பரக்கத்து இல்லாமல் இருக்கும், அதனால அப்படியே மனசுடைஞ்சு போயிடுவாங்க அவங்க. சில பேர் அவங்களுக்கு கடன் அதிகமாயிடும். கடன் அதிகமாயிடுச்சுன்னா அந்த நேரத்தில் மனசுடைஞ்சு போகிறது, என்னடா செய்து எப்படி இந்த கடனை நிறைவேற்றுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப அப்படியே மனசுடைஞ்சு போயிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தம்முடைய செயல்பாடுகளில் கவலை அடைந்து நிராசை அடைந்து விடுகின்றார்கள், நம்பிக்கை இழந்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட தருணத்தில் ஒருவர் எவ்வாறு தம்மை தேற்றிக் கொள்ள வேண்டும், தம்மை எவ்வாறு அந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் ஒருவர் இது மாதிரி சூழ்நிலையை அடைகின்ற போது, நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நீண்ட காலமாக அவருக்கு அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை, நிறைவேறவில்லை, அல்லது அவருடைய தேவை நிறைவேறவில்லை, அவர் அல்லது அவர் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, இப்படி அவர் நிராசை ஆகின்ற போது அவர் அல்லாஹ்விடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசை ஆகாதீர்கள், அதாவது நம்பிக்கை இழக்காதீர்கள். அதாவது நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்குது, அல்லாஹ் நமக்கு தாமதப்படுத்துறான் அப்படின்னு நினைத்து கொள்ள வேண்டுமே தவிர அது கிடைக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. அது நிச்சயமாக அல்லாஹ் நாடுவான், நமக்கு கிடைக்கும். நம்முடைய இன்றைய இன்றைய நிலை இன்றைய நிலை மாறும், நமக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்பான வாழ்க்கை கொடுப்பான். இப்பொழுது நாம் வியாபாரத்தில் நொடிச்சு போயிருக்கோம், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்வான். இதுவரை நம்முடைய பிள்ளைக்கு நிக்க ஆகவில்லை, இன்ஷா அல்லாஹ் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை நாம் அல்லாஹ் மீது வைக்க வேண்டும். மாறாக நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. இனிமே ஒண்ணுமே கிடையாது வாழ்க்கையில அப்படின்னு நான் வந்து கஷ்டப்பட்டுட்டேன், இனிமே வந்து நான் இதுக்கு மேல என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் அறியாமையின் காரணமாக தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். முஸ்லீம் அல்லாதவர்களை நம்ம பார்க்கிறோம், எவ்வளவோ பேர் தற்கொலை தற்கொலைன்னு வருது, நிறைய வந்து நம்ம படிக்கிறோம். அதுல அண்மை காலத்துல முஸ்லிம்கள் சிலரும் அது மாதிரி தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அவர்கள் தம்முடைய வாழ்க்கையை எதிர்கொள்ள தெரியவில்லை, எதிர்கொள்ள துணிவு இல்லை, அல்லது அந்த நேரத்தில் சரியான முடிவு எடுக்க தெரியவில்லை.
இந்த நேரத்தில் இவ்வளவு சிரமமான இந்த நேரத்தில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற கைட் பண்றதுக்கு என்று அவருக்கு வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லை. அல்லது அவர் அப்படியே அதை நினைச்சு நினைச்சு புழுங்கி போய் அப்படியே மனசு ஒடிஞ்சு துவண்டு போய் அப்படியே தன்னை மாய்த்து கொள்கிறார். இப்படித்தான் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, மனிதர்கள் மட்டுமல்ல நபிமார்கள் கூட நிராசை அடைந்திருக்கிறார்கள். அதாவது நபிமார்கள் கூட நிராசை அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் கடைசி கட்டத்தில் தான் அல்லாஹ் தஆலாவுடைய உதவி வரும். அதை திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்ற போது, ஹத்தா இதஸ்தையஸ ருசுலு வலன்னு அன்னஹும் கத் குதிபு ஜாஅஹும் நஸ்ருனா ஃபனுஜிய மன் நஷா வலா யுரத்து பௌசுனா அனில் கௌமில் முஜ்ரிமீன் என்ற வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். எந்த அளவுக்கு என்றால் நபிமார்கள் அவர்கள் பொய்ப்படுத்தப்பட்டு விட்டார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். மக்கள்லாம் அவர்களை பொய்ப்படுத்துறாங்க, நீ எல்லாம் ரசூல் கிடையாது, நீ அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது என்று அவர்கள் ஏளனம் செய்கின்றார்கள், கேலி செய்கின்றார்கள், அப்படியே பொய்ப்படுத்துகின்றார்கள், நீங்க கிடையாது அப்படின்னு சொல்லி. கடைசி கட்டம்லாம் வந்துடுச்சு. இறைவா இப்படியெல்லாம் வந்து எங்களை சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த நபிமார்களே வந்து கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. நிராசையாகக்கூடிய நிலையில் அவர்கள் வந்து விட்டார்கள். அதன் பிறகு ஜாஅஹும் நஸ்ருனா ஃபனுஜிய மன் நஷா, நம்முடைய உதவி அவர்களுக்கு வந்தது, நாம் நாடியவரை காப்பாற்றினோம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக நமக்கு வர வேண்டியது, நமக்கு கிடைக்க வேண்டியது இப்பொழுது கிடைக்கவில்லை, ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கும். திடீர்னு ஒருத்தர் அதாவது நல்ல விதமா வேலை செய்கிறாரு, பல்வேறு அந்த வேலையை வச்சு அவரு பல்வேறு திட்டங்களை எல்லாம் போடுறாரு. திடீர்னு ஐடி கம்பெனில சொல்றான் அவனுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி, அவருக்கு என்ன எப்படி இருக்கும்? அந்த சம்பளத்தை வச்சுதான் அவரு நிறைய திட்டங்களை எல்லாம் போட்டுருக்கிறாரு. பார்த்தாக்க திடீர்னு வேலை இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அதனால அவர் வந்து நிராசை அடைந்து போயிடுறார். சார் இவ்வளவு நாள் வேலை செஞ்சோம், இன்னைக்கு திடீர்னு நிப்பாட்டிட்டாங்களே, இப்ப என்ன செய்கிறது, அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவருக்கு அப்படியே கவலை கவலை பற்றி கொள்கிறது. அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியல, அப்படியே நிதானம் இழந்து தவிக்கின்றார். இப்படிப்பட்ட நேரத்துல நிதானம் இழக்கக்கூடாது. அல்லாஹ் நமக்கு இதை விட பெட்டரா ஒரு இடத்தை கொடுப்பான், இதை விட சிறந்த வேலையை கொடுப்பான், இதை விட சிறந்த சம்பளத்தை கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படும். அந்த சூழ்நிலையை சமாளிக்க தெரியும். அப்ப அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுனா என்ன? அல்லாஹ் மீதான ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் தம்மை மாய்த்துக் கொள்கின்றார்கள், தற்கொலை செய்து கொள்கின்றார்கள்.
ஆனால் அல்லாஹ் மீதான அந்த நம்பிக்கையை தான் அல்லாஹ் வைக்க சொல்கின்றான். எவ்வளவு கடினமான தருணமாக இருந்தாலும் அல்லாஹ் மீதான நம்பிக்கை நாம் நமக்கு இருக்கின்ற போது நிச்சயமாக ஒரு மனிதன் தன்னை மாய்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட மாட்டான். அல்லாஹ் மீதான நம்பிக்கை உள்ளவன் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு இதைவிட சிறந்ததை வழங்குவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழ்வான். அல்லாஹ் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கடனை நமக்கு வைத்திருக்கிறான், இதிலிருந்து அல்லாஹ் நம்மை மீட்டுவான், மீட்டி கொண்டு வருவான், இந்த கடனை எல்லாம் அல்லாஹ் அடைத்து விடுவான், அதற்கான வழிகளை ஏற்படுத்துவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவருக்கு ஏற்படும். யாருக்கு? அல்லாஹ் மீதான நம்பிக்கை உள்ளவருக்கு, ஒரு தொழுகையாளிக்கு, ஒரு ஈமான்தாரிக்கு அந்த நிலை ஏற்படும். ஆனா அப்படிப்பட்ட இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் தம்மை மாய்த்துக் கொள்கின்றார்கள். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்கின்றார்கள். மிக கடினமான தருணம். ஆரம்பத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்து விட்டார்கள். அதன் பிறகு அவங்களுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரன் பின்யாமின் அவர்களையும் பிடித்து வைத்துக் கொண்டார்கள். உங்க மகன் திருடிட்டான், அதனால பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்து சொன்ன பிறகு அவர்களுக்கு மிக கடினமான தருணம் அந்த நேரத்தில். இப்ப இந்த சூழ்நிலையை எவ்வாறு சமாளிப்பது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல தான் தம்முடைய பிள்ளைகள் மற்ற பிள்ளைகள் இடத்துல சொல்றாங்க, நீங்க வந்து அல்லாஹ் மீதான நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். வலா தையசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னஹு லா யைஅசு மின் ரௌஹில்லா இல்லல் கௌமுல் காஃபிரூன். நிராகரிப்பவர்கள் தான் அல்லாஹ் மீது நிராசை அடைவார்கள், மற்றவங்க அடைய மாட்டாங்க. அப்ப நிராசை அடைந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மீதான நம்பிக்கை இல்லாதவர்கள். அவர்களை தான் நம்ம பார்க்கிறோம், நாள்தோறும் பார்க்கிறோம். யாராவது திரு தற்கொலை செய்து கொண்டவர்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர்கள் எல்லாம் அல்லாஹ் மீதான நம்பிக்கை இல்லாதவர்கள். அப்ப அல்லாஹ் மீதான நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் அல்லாஹ் மீது நிராசை அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போங்க, மீண்டும் போய் அவரை தேடுங்க, தேடி பாருங்க, கண்டிப்பா கிடைப்பாரு அப்படின்னு சொல்லி தான் அனுப்புறாங்க. அப்ப அவங்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இறைவன் அவர்களை எல்லாம் மீட்டி கொண்டு வருவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையோடு அவர்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்னார்கள். பிற்காலத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களும் கிடைத்து விட்டார்கள், அதன் பிறகு பின்யாமினும் கிடைத்து விட்டார்கள். ஆக நம்ம நாம் எதை இழக்கின்றோமோ அது ஒரு வகையில் நல்லது, அது பிறகு நமக்கு கிடைக்கும், அதை விட சிறந்தது நமக்கு கிடைக்கும். அப்ப இன்று நமக்கு கடையில் வியாபாரம் இல்லை, வியாபாரம் நொடிச்சு போச்சு, அல்லது மிகப்பெரிய கடன் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அந்த சூழ்நிலையில் நாம் அல்லாஹ் மீதான நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அல்லாஹ் இப்போது உள்ள நிலையை மாற்றி நமக்கு இதைவிட சிறந்த நிலையை உருவாக்குவான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேணும்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இப்படி நம்ம பார்க்கின்ற போது எத்தனை பேர் எத்தனை பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை, நிராசை. அப்படி பார்க்கின்ற போது சில பேருக்கு திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நீண்ட முப்பது வயசாச்சு, என் மகளுக்கு முப்பது வயசாச்சு, இன்னும் நிக்கா ஆகலை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு தம்முடைய கவலை வெளிப்படுத்தக்கூடிய நிலையை நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம அவருக்கு என்ன சொல்றோம்? அல்லாஹ் மீதான நம்பிக்கை, அல்லாஹ் மேல நம்பிக்கை வைங்க, துவா செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் சிறப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆறுதலான வார்த்தைகளைத்தான் சொல்ல முடியும். அதே போல சில பேர் திருமணம் ஆன பிறகு அதுக்கு அதுக்கு பிறகு ஒரு கவலை, குழந்தை இல்லையே, நீண்ட காலம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படக்கூடியவர்கள் இருக்கின்றார். அப்ப கடைசியா நிராசை அடைந்து விடுகிறார், இனிமே நமக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லி அவர்கள் நிராசை அடைந்து விடுகிறார். ஆனால் ஒரு ஈமான் தாரியாக இருக்கக்கூடியவர், அல்லாஹ் மீதான நம்பிக்கை கொண்டிருப்பவர், அவர் என்ன செய்வார்? அல்லாஹ் இடத்துல துவா கேட்டுக்கொண்டே இருப்பார். இறைவா, என்னைய தனியா விட்டுறாத, எனக்கு வாரிசு கொடு அப்படின்னு சொல்லி அவர் துவா செய்து கொண்டே இருப்பார். அப்படி வரலாற்றில் நம்ம பார்க்கின்ற போது ஜகரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அவர்களும் அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொண்டே இருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துல அவங்க இவ்வாறு துவா செய்தார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ரப்பி லா ததர்னி ஃபர்தா வஅன்த கைருல் வாரிசி, இறைவா நீ என்னை தனியாக, அதாவது வாரிசற்றவனாக தனியாக என்னை விட்டு விடாதே, நீ வாரிசு கொடுப்பவர்களில் சிறந்தவன் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார்கள். அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் நீண்ட காலத்துக்கு பிறகு, ஃபஸ்தஜப்னா லஹு வ வஹப்னா லஹு யஹ்யா வஅஸ்லஹ்னா லஹு ஸௌஜ. நாம் அவருக்கு பதில் கொடுத்தோம், அவருக்கு யஹ்யா என்ற குழந்தையை கொடுத்தோம், அவருடைய மனைவியை அதற்கு ஏற்றவாறு சீர்படுத்தினோம் என்று சொல்கின்றார். அதாவது குழந்தையை பெற்றெடுக்கும் விதத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு சீர்படுத்தணும், சீர்படுத்தி அவங்களுக்கு குழந்தையை கொடுக்கணும். அப்ப அதுக்கான கட்டம் எப்ப? ஒரு நீண்ட பொழுது, நீண்ட காலம் காத்திருந்து அல்லாஹ் மீதான நம்பிக்கையை இழக்காமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் துவா செய்து ஒரு கட்டத்தில் அவர்கள் துவா செய்த போது அல்லாஹ் அவர்களுக்கு பதில் கொடுத்தான். அதுபோலதான் சகோதரர்களே, நாம் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை மட்டும் இழந்து விடக்கூடாது. எவ்வளவு பெரிய சிரமம், எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய கடன், எவ்வளவு பெரிய நிராசை, துக்கம் எப்படி இருந்தாலும் அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை மட்டும் நாம் இழந்து விடக்கூடாது. அப்ப அந்த நிராசை தான் இன்று பலர் தம்மை மாய்த்துக் கொள்வதற்கான காரணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்கள் சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருவர் நீண்ட நீண்ட நேரம் எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல்ல உட்கார்ந்திருக்கிறார். ரொம்ப கவலை கவலைப்பட்டு உட்கார்ந்திருக்கிறார். அப்ப ரசூல்லா கேட்கிறாங்க, அந்த நேரத்துல ரசூல்லா வர்றாங்க, அவங்க கேட்கிறாங்க, அவர் பேர் அபு உமாமா. யா உமாமா மாலி அரா ஜாலிசன் ஃபில் மஸ்ஜித் ஃபி கைரி வக்தி ஸலா. உமாமாவே, தொழுகை அல்லாத நேரங்களிலும் உங்களை பள்ளிவாசல்ல பார்க்கிறேனே, என்ன காரணம்? எதுக்காக இப்படி உட்கார்ந்துட்டே இருக்கிறீங்க, கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போது அவர் சொன்னார், எனக்கு வந்து ஒரே கவலை, கவலைகள் அதிகமாக இருக்குது, அதே போல எனக்கு கடன்கள் நிறையா இருக்குது, கடன் கடன் நிறையா இருக்குது, அதனால தான் நான் இப்படி கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்ப இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் அவருக்கு ஆறுதல் மொழிதான் தேவை, ஆறுதல் தேவை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட கேட்கிறாங்க, நான் ஒரு வார்த்தையை, சில வார்த்தைகளை கற்றுத்தருகிறேன், அதை நீங்க சொன்னா அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனையும் நீ நீக்கி விடுவான், உங்கள் கவலையும் போக்கி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போது ஆம் யா ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல் இதா அஸ்பஹ்த வ இதா அம்சைத அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக்க மினல் ஜுபுனி வல் புகுல் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இந்த துவாவை நீங்க காலையிலையும் மாலையிலையும் ஓதுங்க, அல்லாஹ் தஆலா உங்களுடைய கவலையெல்லாம் நீக்கிடுவான், கடனையும் நீக்கி விடுவான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப நம்ம ஒரு அதாவது ஒரு நோயாளிகிட்ட போறோம். நோயாளிகிட்ட போகும்போது அவர் நோயாளியை சந்திக்கின்ற போது நம்ம அவருக்கு ஆறுதல் வார்த்தைகளை தான் சொல்லணுமே தவிர, அப்படியே அப்படியா ரொம்ப கடுமையான நோயா, இதுலேருந்து மீண்டு வந்தவங்க ரொம்ப கஷ்டங்க, இது இந்த நோயிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். எங்க உறவினர் கூட அப்படிதான், இது மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டு அப்படியே இறந்துட்டார், இது மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. அங்க அங்கே போய் நோய்வாய்ப்பு அதாவது நலம் விசாரிக்க போயிட்டு அங்கே அவரை பயமுறுத்துற மாதிரி வார்த்தைகளை சொல்லிடுவாங்க போய். அப்ப இந்த நோயிலிருந்து மீண்டு வர்றது சிரமங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது. அப்ப ஆறுதல் வார்த்தைகளை தான் பேச வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி ஆறுதல் வார்த்தைகளை அவருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள் இந்த கடனுக்காக. அப்ப நோயாளியை சந்திக்கின்ற போது அவருக்கு லாபச தவறுன் இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு ஷிஃபா ஆயிடும் அப்படிதான் சொல்லணுமே தவிர, இந்த நோயிலே வந்து அவ்வளவுதான், இதோட முடிஞ்சு போச்சு, இது வந்து தீராத நோய், இப்படியெல்லாம் நம்ம சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது, நம்ம சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அப்ப நல்ல வார்த்தைகளை, அவருடைய மனசை திடப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, தைரியம் ஊட்டக்கூடிய வார்த்தைகளை தான் நாம் சொல்ல வேண்டும். அப்ப அது போன்ற வார்த்தைகள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப இந்த கடனுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன், இந்த கவலை, இந்த துக்கம் இவற்றிலிருந்தெல்லாம் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது மினல் அஜ்ஸி வல் கசல், இயலாமை, சோம்பேறித்தனம் இவற்றிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக்க மினல் ஜுபுனி வல் புகுல், கோழைத்தனம், கஞ்சத்தனம் இவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால், அதாவது அதாவது கடன் அதிகமாக ஆகிவிடுவதிலிருந்தும் கடன் மிகைப்பதிலிருந்தும் ஆண்கள் அதாவது மற்றவர்கள் என்னை அதிகாரம் செலுத்துவதிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிற இந்த துவாவை காலை மாலை ஓதுங்க. அல்லாஹ் உங்களுடைய கடனை தீர்த்துருவான், கவலையும் போக்கிடுவான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த துவாவை நான் அவ்வாறே செய்தேன். அவர் சொல்றார், அபு உமாமா என்ற சஹாபி சொல்கின்றார், நான் அந்த துவாவை அவ்வாறே ஓதினேன், என்னுடைய கவலைகளை அல்லாஹ் நீக்கிவிட்டான், என்னுடைய கடனையும் போக்கிவிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அபு உமாமா என்ற சஹாபி தெரிவிக்கின்றார். அபு தாவூத் என்ற நூலிலே, ஹதீஸ் நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய சோகங்களுக்கும் துயரங்களுக்கும் துக்கங்களுக்கும் தீர்வு இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது. அல்லாஹ் மீதான நம்பிக்கையோடு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்டால் நிச்சயமாக நாம் இழந்ததை விட சிறப்பானதை கொடுப்பான். நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையை விட சிறந்த நிலையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த வியாபாரத்தை விட நல்ல விதமாக நம்முடைய வியாபாரத்திலே பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம். எனவே நம்பிக்கை இழக்காமல், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், அதை நீங்க எதிர்பார்த்து அது உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அதனால நீங்க நம்பிக்கை இழக்கக்கூடிய நிலையில் இருக்கலாம். எனவே அந்த நம்பிக்கை இழந்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே நம்பிக்கை வைத்து கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அதற்குரிய நேரத்தில் கண்டிப்பாக கொடுப்பான். அப்ப நம்பிக்கையை நாம் இழந்து விடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அப்ப முஸ்லிம்களில் சிலரும் இது மாதிரி கடன் ஏற்பட்டாக்க கடனின் காரணமாக சில பேர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். அண்மையில வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்தது, நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது ஒரு இமாம், அதாவது ஒரு அவர் இமாமாக இருக்க வாய்ப்பில்லை, சொன்னா ஹாஃபிலையும் வந்து இமாம் தான் சொல்லுவாங்க. அப்ப அது மாதிரி ஒருத்தர் பள்ளிவாசல்ல தொழுக வைக்கக்கூடியவர் தான் ஜார்க்கண்ட் அப்படிங்கிற மாநிலத்துல ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டார். தொழுக வைக்கக்கூடிய ஒருவர் தம் தற்கொலை செய்து கொண்டார். அப்ப அவரும் கடிதம் எழுதி வச்சுட்டு போறார், இது மாதிரி கடன் எனக்கு அதிகமாயிடுச்சு, அதனால அதை என்னால திருப்பி செலுத்த முடியல, அதனால நான் வந்து இது மாதிரி தற்கொலை செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி கடிதமும் எழுதி வச்சிருக்கிறார். அப்ப இது எதை தெரிவிக்கிறது அப்படின்னு சொன்னா, இறைவன் மீதான நம்பிக்கை இல்லாமை, நம்பிக்கை இல்லை, அதனால அவர் இது மாதிரி ஒரு சூழ்நிலை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, காபிராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை, கடவுள் மீதான, இறைவன் மீதான நம்பிக்கையை யார் வைத்திருக்கிறாரோ அவர் நிச்சயமாக தம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ் மீதான நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் எனக்கு இதை விட சிறந்த நிலையை உருவாக்குவான் அப்படிங்கிற நம்பிக்கை தான் நம்மை வாழ வைக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று நமக்கு பல்வேறு தொல்லைகள், துன்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில தொல்லை ஏற்படலாம். நம்முடைய பிள்ளைகள் மூலமாக, மனைவி மூலமாக, அல்லது குடும்ப உறவினர்கள் மூலமாக நமக்கு தொல்லைகள் ஏற்படலாம். அப்ப இந்த தொல்லையிலிருந்து நான் விடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இறைவா, இந்த சூழ்நிலையை மாற்றி எனக்கு மகிழ்ச்சியை தருவாயாக, இந்த நிலையிலிருந்து என்னை மாற்றி எனக்கு நிம்மதியை தருவாயாக அப்படின்னு அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணும். அப்படி கேட்டா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இந்த சூழ்நிலையை மாற்றுவான். அப்ப அதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல என்ன சொல்றான், வைதா அதக்னன் நாஸ ரஹ்மத்தன் ஃபரிஹு பிஹா வஇன் துஸிபுஹும் சய்யிஅத்துன் பிமா கத்தமத் ஐதீஹிம் இதாஹும் யக்னதூன். அவர்கள் அவர்களுக்கு வந்து நாம் அருளை கொடுத்தால், மகிழ்ச்சி, அருள் இவற்றை நாம் கொடுத்தா அதை பார்த்து அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க, மகிழ்ச்சியாக அதை பயன்படுத்திக்கிறாங்க, அனுபவிக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால் அப்படியே நிராசை அடைந்து விடுகிறார்கள். இதாகும் யக்னத்தும், அவர்கள் நிராசை அடைந்து விடுகிறார்கள். அந்த துன்பமும் எப்படி ஏற்பட்டது? அவருடைய கரங்களால், பிமா கத்தமத் ஐதீகம், அவருடைய அவர்களுடைய கரங்களால் தான் ஏற்பட்டது. அவனுடைய வியாபாரத்துல இப்போ வந்து மிகப்பெரிய நஷ்டம், மிகப்பெரிய கடனுக்கு அவன் தள்ளப்பட்டிருக்கான் அப்படின்னு சொன்னா அவனுடைய வியாபார சூழ்நிலையை நம்ம பார்க்கணும். அவன் அதுக்கு முன்னால எப்ப நல்ல விதமாக தானே வியாபாரம் செய்து வந்தான், எதுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவன் உரிய முறையில ஜக்காத்தை கொடுக்கல, அவன் அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியாக செய்யல, தான தர்மங்கள் செய்யல, அதனால இன்னைக்கு ஒரு ஒரு சோதனையை அல்லாஹ் அவனுக்கு ஏற்படுத்தியிருக்கிறான், அவ்வளவுதான். அப்ப இதுதான் அவங்களுடைய கரங்கள், கைகள் முற்படுத்தியதன் காரணமாக அவர்களுக்கு ஒரு துன்பத்தை நாம் சுவைக்க செய்தால், துன்பத்தை கொடுத்தால் அப்போது அவன் நிராசடைந்து விடுகிறான். ஆ, இவ்வளவு நல்லா வியாபாரம் செஞ்சோம், இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிராசை அடைந்து விடுகிறான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விற்கான கடமைகளை சரியாக செய்கின்ற போது நம்மை சோதனைகள் வராது, நமக்கு இழப்புகள் ஏற்படாது. நாம் அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியாக செய்யாத போதுதான் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு சோதனை ஏற்படுத்துவான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு பல்வேறு தொல்லைகள், துன்பங்கள் இதெல்லாம் ஏற்படுகின்ற போது நாம் அல்லாஹ் மீதான நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்ப விவசாயிகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு நிராசை, பயிரை நட்டு விட்டு என்ன அதை வா வானத்தை பார்த்துட்டு இருப்பான், மழை பெய்யலையே மழை பெய்யலையே, ஏதோ காஞ்சிக்கிட்டே இருக்குது, காஞ்சி போச்சே என்னுடைய இதெல்லாம், எப்படி இது துளிர்க்க போகுது அப்படின்னு சொல்லி அவன் நிராசை அடைந்து விடுகிறான். அப்ப அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே அவன் துஆ செய்கின்ற போது அல்லாஹ் கண்டிப்பாக கடைசி நேரத்தில் அவனை காப்பாற்றுவான். வவ்வல்லதீ யுனஸ்ஸிலுல் கைஸ மின் பாதி மா கனது வயன்ஷுரு ரஹ்மத்தஹு. அவர்கள் நிராசை அடைந்த பிறகு நிராசை அடைந்த பிறகு மழையை அவன்தான் இறக்குகிறான். இனிமே மழை பெய்யாதுங்க, இந்த கோடை காலமா, இந்த கோடை காலத்துல எல்லாம் மழை பெய்யாதுங்க அப்படின்னு சொல்லி நிராசை அடைந்து விடுகின்ற அந்த நேரத்துல திடீரென கோடை மழை பொழிகிறது. அதுக்கு பிறகு அவன் நட்ட அந்த பயிர்கள் எல்லாம் இப்பொழுது துளிர் துளிர்விட்டு நன்றாக வளர்ச்சி அடைகிறது. அப்ப இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய சோதனை. இப்ப நாம் அல்லாஹ்விடத்துல நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுள் ஒருவர் அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையை எண்ணத்தை அழகுபடுத்தாமல், நல்லதாக எண்ணாமல், அல்லாஹ் குறித்து நல்லதாக எண்ணாமல் உங்களில் ஒருவர் இறந்து விட வேண்டாம் என்று சொல்கின்றார். சில பேர் நினைக்கலாம், நாங்கள் நிறைய பாவம் செஞ்சுட்டோங்க, இனிமே எங்களுடைய பாவங்கள் எவ்வாறு மன்னிக்கப்படும் அப்படின்னு கேட்கலாம். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க வந்து உங்களுடைய பாவங்களை நினைத்து நீங்கள் வருந்தாதே, அதாவது மன்னிக்க மாட்டானோ என்று நிராசை அடைந்து விடாதீர்கள். மாறாக அல்லாஹ் மீதான நம்பிக்கை இழந்து விடாமல் அவனிடத்திலே தொடர்ந்து தௌபா செய்யுங்கள், நிச்சயமாக அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி பல்வேறு பல்வேறு வசனங்கள் பல்வேறு கருத்துக்களை நமக்கு சொல்லித் தருகின்றன. ஆக கடைசியாக ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை மட்டும் நாம் இழக்காமல் இருக்கின்ற போது அவன் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையை விட சிறந்த நிலையை நமக்கு ஏற்படுத்துவான். எனவே யாரும் தோல்வியில் துவண்டு விட வேண்டாம். நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்ற போது நிராசை அடைந்து விட வேண்டாம். அல்லாஹ் மீதான நம்பிக்கை வைப்போம். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு எல்லா சூழ்நிலைகளையும் நமக்கு சாதகமானதாக மாற்றி அமைப்பான். அத்தகைய நம்பிக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.